முகத்தான் பார்த்துக்கிட்டு அமைதியா இருந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்குன்னு போல எனக்கு ஆசை வந்திருக்கு இப்படிதான் ஒரு முறை எங்களை எல்லாம் ஆளாக்கிய நம்முடைய ஒப்பற்ற தலைவர் பேரறிஞர் பிறந்தகை அறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசுற போது சொன்னார் அதிலும் குறிப்பா மலேசியா சிங்கப்பூர் போன்ற நாடுகளுக்கு சென்ற போது இதை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார் ரெண்டு நிமிஷம் பேசாமே இருந்திருக்கிறார் எல்லாருக்கும் கொஞ்சம் வேப்பாய் போயிடுச்சு என்ன உடம்புலும் சரியில்லையா தொண்டைகளும் சரியில்லையா அப்படின்னு அதுக்கப்புறம் பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு அந்த உணர்வு தான் எனக்கு இப்போ ஏற்பட்டிருக்கு முதல்ல எல்லாருக்கும் அன்பான வணக்கம் எல்லாம் நல்லா இருக்கீங்களா முயற்சி ஜெர்மனியில நடைபெறக்கூடிய இந்த மாபெரும் தமிழ்கனவு நிகழ்வில் பங்கேற்றிருக்கக்கூடிய மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அருமை தம்பி டிஆர்பி ராஜா அவர்களே ஜெர்மனிக்கான இந்திய தூதரகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய திரு அபிஷேக் துவே உள்ளிட்ட தூதரக அதிகாரிகளே அரசு செயலாளர்கள் அருண்ராஜ் ஐஏஎஸ் அவர்களே தாரேஸ் அகமது ஐஏஎஸ் அவர்களே இந்த நிகழ்வை சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய வெளிநாடு வாழ் இந்திய தமிழ் சங்கத்தினுடைய நிர்வாகிகளே ஜெர்மனி மட்டுமல்ல பல்வேறு ஐரோப்பிய நாட்டிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய தமிழ் உடன்பிறப்புகளே என்னுடைய துணைவாரு வந்திருக்கிறாங்க கூச்சிக்கூடாது என்னுடைய துணைவியார் துர்காவதி ஸ்டாலின் அவர்களே என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு பெரும்புகளை வணக்கம் பல்லாயிரம் கிலோமீட்டர்களை கடந்து வேறொரு நாட்டில் நீங்களும் நானும் சந்திக்கிறப்போ ஏற்படுகிற மகிழ்ச்சி தான் உண்மையான தமிழ் பாசம் தமிழன பாசம் இது உலகத்தோட எந்த மூளைக்கு போனாலும் தமிழன் இருப்பான் தமிழ் குரலை கேட்கலாம்னு சொல்ற அளவுக்கு உலகெல்லாம் பரவி தன்னோட அறிவால் உழைப்பால் உயர்ந்திருக்கக்கூடிய இனம் தான் நம்முடைய தமிழ் இனம் நம்முடைய தமிழ் இதுதான் மிகப்பெரிய பெருமையாக விளங்கிக் கொண்டிருக்கிறது நில எல்லைகளையும் கடல் எல்லைகளையும் நம்மை பிரிச்சாலும் மொழியும் இனமும் நம்மை இணைக்கிறது கண்டங்களை கடந்துவிட்டாலும் நம்மோட தொப்புள் கூடி அருந்து விடவில்லை பேர அண்ணா அண்ணாதான் சொல்வார் ஒரு தாய் வயிறு தாங்காது என்ற காரணத்தால் தனித்தனி தாய் வயிற்றிலே பிறந்த உடன்பிறப்புகள் நாம் என்று சொல்வார் அப்படி உடன்பிறப்புகளாக தமிழர்களான நாம் இணைஞ்சிருக்கிறோம் ஜெர்மனி நாட்டில் உங்க எல்லாரையும் அது உங்க ஒவ்வொருத்தரையும் சந்திக்கிறப்போ மகிழ்ச்சி நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மதிப்புமிக்க பொசிஷன்ல இருக்கிறத பார்க்கிறப்போ தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரா திராவிட இயக்கத்தை சார்ந்தவனா மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் நம்ம திராவிட மாடல் ஆட்சி தமிழ்நாட்டில் அமைஞ்ச பிறகு தமிழ்நாடு எல்லா வகையிலும் இன்றைக்கு முன்னேறிட்டு இருக்கு குறிப்பாக தொழில் வளர்ச்சியில ரொம்ப வேகமாக வளர்ந்துட்டு இருக்கிறோம் நம்முடைய தமிழ்நாட்டு வளர்ச்சியை பற்றி நீங்கெல்லாம் செய்தித்தாளில் படிச்சிருப்பீங்க சோசியல் மீடியாக்களையும் பார்த்திருப்பீங்க அதாவது அங்க இருக்கக்கூடிய உங்களுடைய உறவினர்கள் நண்பர்கள் மூலமா கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த வளர்ச்சி இன்னும் விரைவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில்தான் முதலீட்டாளர்கள் மாநாடு அதாவது முதலீடுகளை ஈர்க்க வெளிநாட்டு பயணம் ஆகியவற்றை நான் தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறேன் யுஏ ஜப்பான் ஸ்பெயின் சிங்கப்பூர் அமெரிக்கா ஆகிய நாடுகளுக்கெல்லாம் பயணத்தை மேற்கொண்டு ஏராளமான முதலீடுகளை தமிழ்நாட்டை நோக்கி ஈர்த்து நம்ம மக்களுக்கு ஏராளமான வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துருக்கிறோம் இப்படி வெளிநாடுகளுக்கு வரும்போது முதல்ல எனக்குள்ள என்ன தோணும் கேட்டீங்கன்னா இந்த நாட்டில் வாழ்கிற நம்ம தமிழர்கள் எப்படி இருக்காங்க அவங்களுடைய வாழ்க்கை தரம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு பெரும்பாடுபட்டு நிமிர்ந்த இந்த இனம் இந்த மண்ணில் சுயமரியாதையோட நடைபெறுவதை பார்க்க வேண்டும் என்று நான் நினைப்பேன் அதுலேயும் முக்கியமா ஒரு அயலக மண்ணில் நம்முடைய தமிழை கேட்கணும்னு ஆசை வந்துடும் எனக்கு எல்லாருக்கும் இப்படிதான் அதனாலதான் ஜெர்மனிக்கு வந்த உடனே முதல்ல உங்களை சந்திக்க வந்துட்டேன் இப்போ உங்களுடைய ஆரவாரத்தை கேட்கிறப்போ மகிழ்ச்சியை பார்க்கறப்போ நொடியில தமிழ்நாட்டுக்கு டிராவல் பண்ண உணர்வு ஏற்படுச்சு மனிதன் எங்கே போனாலும் அவருடைய வேர் இருக்கிற தாய் நிலத்தை மறக்க மாட்டோம் அப்படித்தான் உங்களுடைய நினைப்பும் எப்பவும் தமிழ்நாட்டு மேலேயே இருக்கும் தமிழ்நிலத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற நாங்களும் உங்கள் அன்போடு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அதனால தான் நம்ம திராவிட மாடல் அரசுல அயலக தமிழர்களுடைய நல்வாழ்வுக்காக ஏராளமான திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் இந்த ஆண்டு மட்டும் இந்த விழாவுக்கு எத்தனை நாடுகள் இருந்து நம்ம தமிழர்கள் சென்னைக்கு வந்திருக்காங்க தெரியுமா அறுபத்தி ரெண்டு நாடுகள் இருந்து வந்தாங்க மண்ணில் கால் வச்சப்போ அவங்க நடந்த மகிழ்ச்சியை பார்த்து அதை நான் ரசிச்சேன் புலங்காகிதம் அடைந்தேன் பூரிப்படைஞ்சேன் அடுத்து அயலக தமிழர் நல வாரியம் அயலக தமிழர்களுக்கான டோல் ஃப்ரீ ஹெல்ப் லைன் அதே போன்று புலம்பெயர் தமிழ் அமைப்புகளுக்கு சூழல் நிதி தமிழ்நாட்டுக்கு வெளியே வாழ்கிற தமிழர்களுக்கு இன்சூரன்ஸ் இப்படி ஏராளமான திட்டங்களை செஞ்சிட்டு இருக்கிறோம் அது மட்டுமல்ல வெளிநாடுகளுக்கு வேலைக்கு சென்று எதிர்பாராத விதமா உயிரிழக்கக்கூடிய நேரத்தில் அந்த குடும்பத்துக்கு நிதி உதவியும் பென்ஷனும் வழங்குகிறோம் இப்படி பார்த்து பார்த்து செஞ்சு தர்றதோட வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஓடி வந்து உதவுறோம் இதுக்கு சில எடுத்துக்காட்டுகளை நான் சொல்ல விரும்புகிறேன் உக்ரைன் நாட்டிலிருந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு மாணவர்கள் சூடான்ல இருந்து இருநூத்தி ஐம்பத்தி மூணு பேர் இஸ்ரேல இருந்து நூற்றி இருபத்தி மூணு பேர் வங்கதேசத்திலிருந்து தேசத்திலிருந்து இருபது பேர் கம்போடியா தாய்லாந்து மியான்மர் ஆகிய நாடுகளிலிருந்து இருந்து நூற்றி பத்தொன்பது பேரை மீட்டு வந்திருக்கிறோம் அது மட்டுமல்ல இன்னும் சில நிகழ்ச்சியான சம்பவங்களையும் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன் காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த மனோஜ் என்பவர் அமெரிக்காவிலிருந்து சென்னை வரும்போது அவருடைய குழந்தையின் பெயர் சந்தியா சந்தியாவுக்கு நடுவானில் கடுமையான குறைவு ஏற்பட்டுச்சு உடனே பிளைட்டை இஸ்தான்புல்ல லேண்ட் பண்ணிட்டாங்க அந்த குழந்தையை மேல் சிகிச்சைக்காக சென்னைக்கு அழைச்சிட்டு வர பத்து லட்சம் ரூபாய் வழங்கணும் மயிலாடுதுறையை சேர்ந்த முபாரக் அலி என்பவருக்கு தாய்லாந்துல உடல்நலக்குறைவு ஏற்பட்டப்போ பத்து லட்சம் ரூபாய் செலவுல சென்னைக்கு அழைச்சிட்டு வந்து சிகிச்சை அளிச்சோம் குவை தீ விபத்துல சிக்கின ஏழு தமிழர்களுடைய உடலை மீட்டு ஒப்படைச்சு அந்த குடும்பங்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் வழங்கணும் இரண்டாம் உலகப் போர்ல போர் கைதிகளாக இருந்து மறைந்த தமிழர் நினைவா தாய்லாந்து நிலகல் அமைக்க பத்து லட்சம் ரூபாய் வழங்கியிருக்கிறோம் இதையெல்லாம் நான் குறிப்பிட்டு சொல்ல காரணம் தமிழ்நாட்டில் திராவிட மாடல் அரசும் உங்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் உங்களை ஆதரிக்க அரவணைக்க எப்பவும் எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் இருப்போம் அதை சொல்லத்தான் இங்க குறிப்பிட்டு சொன்னேன் இதை கேட்கும்போது வெளிநாடுகளில் அல்லல் படுகிற யாராவது ஒருத்தருக்கு நம்பிக்கை பிறக்கும் அவங்களுக்கும் உதவ நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு அதற்காகத்தான் இது சொல்றேன் இப்போ நான் சொன்ன முன்னெடுப்புகள் எல்லாத்தையும் விட மிக முக்கியமான திட்டம் தான் வேர்களை தேடி திட்டம் வெளிநாடுகளிலேயே ஆகிட்ட சிலர் மண்ணை விட்டு பிரிஞ்சு தூர தேசத்துக்கு வந்துட்டோம் இனி இந்த சொந்தம் அவ்வளவுதானா உங்களுக்குள்ள நிச்சயம் இது ஏற்பட்டிருக்கும் அப்படிப்பட்ட புலமைந்த தமிழர்களோட குழந்தைகளை மாணவர்களை நம்ம தமிழ்நாட்டை கழிச்சிட்டு போய் நம்ம மரபோட வேர்களை அறிமுகம் செஞ்சுட்டு இருக்கோம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தில் இதுவரைக்கும் பதினைஞ்சு நாடுகளில் இருந்து இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேர் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க பல சில தலைமுறைகளாக போன சொந்தங்களை தேடி கண்டுபிடிச்சு உருகி இருக்காங்க அவங்க கண்களிருந்து வழிஞ்ச கண்ணீரும் அவங்க மனசுல தேங்கி நின்ன பாசமும் தான் இந்த திட்டத்தோட நோக்கத்துக்கு கிடைச்ச வெற்றின்னு நான் நினைக்கிறேன் வாழ்வதும் வளர்வதும் தமிழும் தமிழனுமாய் இருக்க வேண்டும் இதுதான் நம்ம திராவிட மலர் அரசோட மூட்டம் இதுக்காகத்தான் தொடர்ந்து செயலாற்றி கொண்டிருக்கிறோம் நம்ம அரசோட திட்டங்களை நாம ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புகளை நீங்க எல்லாரும் பயன்படுத்திக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் அதே சமயம் உங்க மேல இருக்கக்கூடிய அன்போடும் உரிமையோடும் ஒரு கோரிக்கையை வைக்க விரும்புகிறேன் எப்போதுமே முதலமைச்சர் கோரிக்கை வைப்பாங்க நான் வந்து கோரிக்கைக்கு வந்திருக்கிறேன் அவசியம் இல்லை உலக நாடுகளை குறிப்பா வளர்ச்சி அடைந்த நாடுகள் எப்படி இருக்குன்னு பாக்குறவங்க நீங்க இது மாதிரி நம்ம தமிழ்நாடும் வளர வேண்டும் நான் நினைக்கிற மாதிரி தான் நீங்கள் நிச்சயமாக நினைப்பீங்க என்ன அதிகமாக நினைப்பீங்க எனவே உங்களால முடிஞ்ச உதவிகளை தொடர்ந்து உங்க தாய் மண்ணுக்கு நீங்க செய்யணும் செய்வீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க சின்னதா பிசினஸ் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் உங்க தொழில தமிழ்நாட்டிலேயும் தொடங்க முயற்சி பண்ண வேண்டும் பெரிய பெரிய நிறுவனங்களில் நீங்க வேலை செய்யறீங்கன்னா உங்க நிறுவனத்தில் நம்ம தமிழ்நாட்டில் நிறைஞ்சரிக்கக்கூடிய வாய்ப்புகளை பத்தி எடுத்து சொல்லி நம்ம தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மோட்டிவேட் பண்ணுங்க உங்க சொந்த கிராமங்களை கவனிச்சுக்குங்க அங்க படிக்கிற நம்ம அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழை எளிய மாணவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச கல்வி உதவிகளை செய்யுங்கன்னு கேட்டுக்கிறேன் இந்த மூவி பந்து முழுக்க எங்கே போனாலும் தமிழர் என்ற நம்ம அடையாளத்தை விடாதீங்க உங்க வேர்களை மறக்காதீங்க தமிழை மறக்காதீங்க தமிழ் மண்ணையும் மக்களையும் மறக்காதீங்க ஆண்டுக்கு ஒரு முறையாவது தமிழ்நாட்டுக்கு குழந்தைகளோடு வாங்க தமிழ்நாட்டோட வளர்ச்சிய மாற்றத்தை பாருங்க நம்ம பண்பாட்டை வரலாற்றை அரசியல் எழுச்சியை எடுத்துச் சொல்லும் கீழடி அருங்காட்சியகம் பொருளை அருங்காட்சியகம் கலைஞர் உலகம்னு ஏராளமாக இருக்கு இடங்கள் இருக்கு அதையெல்லாம் நீங்கள் மட்டும் இல்லை உங்கள் குழந்தைகளுக்கும் சுற்றி காமிச்சு நம்ம வரலாற்றை எடுத்து சொல்லுங்கள் உங்கள் வரவா உங்கள் குடும்பத்தில் ஒருத்தனாக இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உங்களுக்காக தமிழ்நாட்டில் இருக்கேன் குடும்பத்தோடு இங்கே வந்து இந்த மறக்க முடியாத வரவேற்பை கொடுத்துருக்கக்கூடிய உங்களுக்கெல்லாம் நன்றி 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 Gracias.